ஹலோ வியூவர்ஸ், இந்த மிகப்பெரிய அண்டத்தில் நாம், அதாவது பூமியின் ஜீவராசிகள் மட்டும்தான் இருக்கிறோம் என்கின்ற கருத்தை பெரும்பாலானோர்கள் ஏற்க மறுக்கின்றனர். அதற்கு மேலும் ஒரு சாட்சியாக சமீபத்தில் தொலைதூர விண்வெளி பகுதியில் இருந்து ரேடியோ சிக்னல் ஒன்று பூமிக்கு வந்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள சிக்னல் தான் இதுவரை நமக்கு கிடைத்த இரண்டாவது ஃபாஸ்ட் ரேடியோ என்று குறிப்பிடத்தக்கது. கிடைக்கப்பெற்ற இந்த மர்மமான சிக்னலின் ஆரம்ப புள்ளியை ஆராயும் பட்சத்தில் அது கடந்த காலத்தில் விண்வெளியின் ஆழமான பகுதியில் இருந்து வருவதால் பல காலங்களை இது கடந்து இருக்கும். ஆகையால் தான் இங்கு கடந்த காலம் என்று குறிப்பிடப்பட உள்ளது. இருந்து மேம்பட்ட அந்நிய தொழில்நுட்பத்தின், அதாவது ஏலியன் டெக்னாலஜி தொடர்பு கொண்டு இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பில்லியன் கணக்கான ஒளியாண்டுகள் தொலைவில் சில விஞ்ஞானிகள் இந்த FRB ஆனது சக்தி வாய்ந்த வணியர்பியல் நிகழ்வுகளின் விளைவால் பில்லியன் கணக்கான ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருந்து வருகின்றன என்று நம்புகின்றனர். எவ்வாறானில் நமது பால்வெளி மண்டலத்திற்கு வெகு தொலைவில் இருந்து உருவான இந்த சிக்னல்களின் துல்லியமான ஆதாரம் இன்னும் சரியாக அறியப்படவில்லை. கடந்த 2017ஆம் ஆண்டில் ஹார்வர்ட் விஞ்ஞானிகள் இந்த FRPக்கள் ஆனது தொலைதூர விண்மீன்களில் இருந்து கிரக அளவிலான டிரான்ஸ்மிட்டர்களில் இருந்து ஊடுருவுகின்றன என்று ஊக்குகின்றனர். இதன் இயற்கையான தோற்றத்தை அடையாளம் காண முடியாத காரணத்தினால்தான் இது செயற்கையாகவோ அல்லது ஏலியன்ஸ்களால் உருவாக்கம் பெற்று இருக்கலாம் என்று சிந்தனைகள், கோட்பாடுகள் எழுகின்றன என்று கூறியிருந்தார்கள். இந்த வானொலி அலைகள் ஆதாரம் மீது இருக்கும் ஆர்வத்தை விட அது எந்த அளவிலான சக்தி வாய்ந்த அதிர்வெண்களை உற்பத்தி செய்ய முடியும் என்பதுதான் அதிக சுவாரஸ்யம் இருக்கிறது. சில மாதிரிகளால் ஒரு குறிப்பிட்ட அதிர்வெண்ணிற்கு கீழே எதையும் உருவாக்க முடியாது என்கிறார் மெக்கில் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அருண் நாயுடு. இவர் இந்த சிக்னலை கண்டறிந்த குழுவின் பகுதியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2017ஆம் ஆண்டு கனடாவில் கட்டமைக்கப்பட்ட ஹைட்ரஜன் செறிவு மேப்பிங் பரிசோதனை என்னும் வானொலி தொலைநோக்கி துவங்கியது முதல் நாங்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்த ஒன்று தற்போது கிடைத்துள்ளது. இதுவரை கிடைக்கப்பெற்ற சிக்னல்களில் இதுவே முதன்மையாகும். ஆக நம்மை போலவே ஜீவராசிகள் இந்த அண்டத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் நம்ப தொடங்கலாம் என்று கூறியுள்ளனர் அந்த ஆராய்ச்சி நிறுவனர். கனடாவில் உள்ள பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் ஒரு வானொலியான ஸ்டார்ஸ் மேலும் கூறுகையில், இன்னும் அதிக திருப்தி பெறப்படும் சிக்னல்கள் மற்றும் ஆய்வுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாரங்களை கொண்டு இந்த அண்ட புதிர்களை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடந்த 2018ஆம் ஆண்டின் கோடை காலத்தில் 3 வார காலப்பகுதியில் கண்டறியப்பட்ட APRPக்களின் எண்ணிக்கையானது 13 ஆகும். அதே நேரத்தில் CHIME அதன் முந்தைய ஆற்றலுக்கான கட்டத்தில் இருந்து என்பதும் அதன் முழு கொள்ளளவில் ஒரு சிறு பகுதியின் கீழ் மட்டுமே இயங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலாதிக்க FRPக்கள் ஆனது பிரிட்டிஷ் கொலம்பியாவின் ஒகன்கன் பள்ளத்தில் அமைந்துள்ள தொலைநோக்கி மூலம் பின்வரும் வாரங்களில் கண்டறியப்பட்டது.
இன்று வரை காணப்பட்ட 60க்கும் மேற்பட்ட FRக்களின் ஒரே ஒரு மூலத்திலிருந்து மட்டுமே இருமுறை FRB கிடைக்கப்பெற்றுள்ளது. அது பியூரிகா ரிக்கோவில் உள்ள அரிஷாபா வானொலி தொலைநோக்கி மூலம் கடந்த 2015ஆம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கண்டுபிடிக்கப்பட்ட 13 FRPக்களில் பெரும்பாலானவை சிதறடிக்கும் அறிகுறி காட்டின. அது ரேடியோ அலைகளின் ஆதார சூழலை சுற்றியுள்ள சூழலை பற்றிய தகவல்களை வெளிப்படுத்துகின்றன. CHIME குழுவினரால் கவனிக்கப்படும் சிதறலின் அளவு FRPக்களின் ஆதாரமானது சக்தி வாய்ந்த ஆஸ்ட்ரோபிசிக்கல் பொருட்களால் இருப்பதையும் அவைகள் தனி சிறப்பான சிறப்பம்சங்கள் கூடிய இடங்களில் இருப்பதையும் வெளிப்படுத்தியுள்ளது. அது ஒரு சூப்பர் நாவா வெடிப்பை போன்ற ஒருவித அடர்த்தியான உருவமற்ற விடாயமாக இருக்கலாம் அல்லது விண்மீன் மண்டலத்தின் நடுவில் உள்ள கருத்துக்களின் அருகிலிருந்து வந்திருக்கலாம் என்று குறிப்பிடுகிறார்கள். எதுவாக இருந்தாலும் நாம் காணும் எல்லா சிதறல்களும் ஒரு சிறப்பான இடத்திலிருந்து தான் வந்திருக்க வேண்டும் என்கிறார்கள் பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சியாளர்கள். FERக்களின் முதல் முதலாக கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து விஞ்ஞானிகள் மர்மமான வெடிப்புகள் பற்றிய ஆதாரங்களை விளக்கவும் அவைகள் கிளம்பும் சூழல்களை அறிந்து கொள்ளவும் சில FRB மாதிரிகளை உருவாக்கி ஆராய்ந்து வருகின்றனர். கூடிய விரைவில் நாம் தனியாக இல்லை என்கின்ற வாசகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மேலும் இந்த பூமியில எலியன்ஸ் வாழ்றது நீங்க உண்மையா இல்ல பொய்ன்னு நீங்க நினைக்கிறீங்கிறதா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.